வன்கொடுமை நிகழ்த்தியவனுக்கும் வழக்கு வன்கொடுமைக்கு உள்ளானவனுக்கும் வழக்கு என்னையா கொடுமை இது இதுதான் பெரும்பான்மையான காவல் நிலையத்தில் நடந்து கொண்டிருக்கிற அக்கிரமம் ஏனென்றால் பெரும்பான்மையான காவல் நிலையத்தில் காவல்துறை உடையில சாதி உள்ள பூந்து அந்த வேலையெல்லாம் பார்த்து ஏன்டா இவ்வளவு நாளா காம்பரமைஸ் பண்ணி இன்னும் படுகொலை நடந்துகிட்டு இருக்கு படுகொலைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது இதை முற்றுப்புள்ளி வைப்பதற்கு உங்களுக்கு யோக்கியதை இல்லை ஆனால் கவுண்டர் காசு போடுறீங்களே எந்த எந்த விதத்தில் நியாயம் இந்த படுகொலைக்கு பின்புலத்தில் மிகப்பெரிய சாதிய பார்வை இருக்கிறது சாதி வெறியருடைய கூட்டமைப்பு இருக்கிறது கூட்டணி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அந்த சம்பவத்தை நேரில் பார்த்த ஐ விட்னஸ் என்ன சொல்லுகிறார்கள் ஒரு பெண்மணி எட்டு பேருங்க நாலு பேர் முன்னாடி வந்தாங்க நாலு பேர் ஒரு நாலு பேரை துரத்திட்டு போனாங்க நான்கு பேர் சேர்ந்து இந்த முத்துகிருஷ்ணனை துள்ள துடிக்க அங்க வெட்டி கொன்றார்கள் நான் பார்த்து மட்டை எடுத்துட்டு போனேன் பாருங்க தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய பெண்மணி துணிச்சலாக அதுதாங்க தேவேந்திரகுல வேளாளர் என்றாலே அந்த பெண்ணுக்கு எவ்வளவு வீரம் பாருங்க காவல்துறை சேர்ந்தவர்களை கூண்டோடு மாற்றம் செய்ய வேண்டும் அல்லது பணி நீக்கம் செய்ய வேண்டும் இந்த படுகொலையின் பின்னணியில் மிகப்பெரிய அரசியல் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தின் மீது போர் நடக்கிறது இந்த போரை இந்த அரசு எங்கள் மீது திட்டமிட்டு வலிந்து திணிக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும் ஒரு போரை நடத்தி கொண்டிருக்கிறது ஒரு சாதியவாத கும்பல் அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது இந்த அரசு இது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று அமைப்புகள் எல்லாம் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம் ஆனாலும் இதற்கு தீர்வு கிடையாது பலி எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது சமீபத்தில் சுத்தமல்லி என்கின்ற அந்த கிராமத்தில் முத்து கிருஷ்ணன் என்கின்ற ஒரு இருபது வயது இளைஞன் என்ன தெரியும் அவருக்கு அந்த இருபது வயது இளைஞனுக்கு என்ன தெரிந்துவிடும் ஒரு சாதியவாத கும்பல் காத்திருந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு மேல் அந்த பகுதியிலே தங்கி போடுறாங்களாம் என்னடா என்ன கொடுமை இது எட்டு பேர் கும்பல் அந்த வயது துடிக்க துடிக்க வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள் இந்த பின்புலத்தை விசாரிப்பதற்காக நானும் அந்த பகுதிக்கு போனேன் சுத்தமல்லி பகுதிக்கு நான் போனேன் சரி இருபது வயது இளைஞனை வெட்டக்கூடிய அளவிற்கு அவன் என்ன செய்து விட்டான் என்று அந்த பகுதி மக்களிடத்திலே நான் விசாரித்தேன் அவருடைய உறவினர்களிடத்திலே விசாரித்தேன் அப்போது அந்த சொன்னாங்க ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு சக மாணவர்கள் இந்த பையன் படிக்கும் போது அங்க வந்து ஒரு சாதி ரீதியான ஒரு மோதல் ஏற்பட்டிருக்கிறது ஒரு நான்கு மாணவர்கள் மாணவர்கள் அப்ப இரண்டு பேருக்கும் இடவே ஒரு மோதல் போக்குகள் இருந்திருக்கிறது படிக்கும் போதே அப்போ ஒரு ஆண்டு விழாவில் ஒரு கல ஒரு சாதிய மோதல்கள் உருவாகி இவங்க வந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கறாங்க காவல்துறை விசாரித்து இரண்டு பக்கமும் எஃப்ஐஆர் போடுறாங்க அதாவது தவறு வந்து எங்க இருக்கிறதோ அங்கே வந்து அவர்களை வந்து டார்கெட் பண்ணி ஒரு எஃப்ஐஆர் போடாம ரெண்டு பக்கமும் போடுது காவல்துறை பேசறாய் போச்சு இன்னைக்கு யார் குற்றம் செஞ்சாலும் உனக்கு எஃப்ஐஆர் குற்றம் அற்றவனுக்கும் ஒரு எஃப்ஐஆர் இந்த கவுண்டர் கேஸ் தான் இன்றைக்கு சாதி வெறியர்களுக்கு ஒரு வாய்ப்பாக போய்கிறது இதை இங்குள்ள காவல்துறை அரசு புரிந்து கொள்ள வேண்டும் வன்கொடுமை நிகழ்த்தியவனுக்கும் வழக்கு வன்கொடுமைக்கு உள்ளானவனுக்கும் வழக்கு என்னையா கொடுமை இது இதுதான் பெரும்பாலும் காவல் நிலையத்தில் நடந்து கொண்டிருக்கிற அக்கிரமம் ஏனென்றால் பெரும்பான்மையான காவல் நிலையத்தில் காவல்துறை உடையில சாதி உள்ள பூந்து அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஏன்னா காம்ப்ரமைஸ் பண்றாங்களாம் ஏன்டா இவ்வளவு நாள காம்ப்ரமைஸ் பண்ணி இன்னும் படுகொலை நடந்துகிட்டு இருக்கு படுகொலைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது இதை முற்றுப்புள்ளி வைப்பதற்கு உங்களுக்கு யோக்கியதை இல்லை ஆனால் கவுண்டர் காசு போடுறீங்களே எந்த நிய எந்த விதத்தில் நியாயம் அப்ப நான் சுத்தம் அல்ல போய் அந்த மக்களிடத்தெல்லாம் விசாரிக்கிறேன் உறவினர்கள் சொல்றாங்க இந்த பையனுக்கும் அந்த இரண்டு நான்கு நான்கு பேர் இந்த பக்கம் நான்கு பேர் அந்த பக்கம் நான்கு பேர் சமீபத்தில் அந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது கோர்ட்ல அந்த பசங்க வந்து கேட்டிருக்கிறாங்க வாங்க ரெண்டு பேரும் சமாதானமாக போய் விடுவோம் சரி நல்ல விஷயம் தானே ஒரு சாதிய ரீதியான மோதல் போக்குகள் இருந்திருக்கிறது அதை சமாதானப்படுத்துவதற்கு இரண்டு தரப்பிலும் பேசியிருக்கிறார்கள் அந்த பய ரெண்டு பேர தரப்புலையும் ஒத்துக்கிட்டாங்க நான் வந்து அந்த உறவினர்களிடம் கேட்டபோது சரி எதற்கு பயந்து பயந்து போகணும் ஒரு சமாதானத்துக்கு போவோம் அப்புடின்னு அந்த பெற்றோர்களும் ஒத்துக்கொண்டு இருந்த நிலையில் இந்த படுகொலை அரங்கேற்றப்பட்டு படுக்கிறது இதை வந்து புலனாய்வு துறை புரிந்து கொள்ள வேண்டும் விசாரணை அதிகாரிகள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த படுகொலைக்கு பின்புலத்தில் மிகப்பெரிய சாதிய பார்வை இருக்கிறது சாதிபெறிகளுடைய கூட்டமைப்பு இருக்கிறது கூட்டணி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் எட்டு பேர் சேர்ந்து ஒரு இருபது வயது இளைஞனை வெட்டக்கூடிய அளவிற்கு பெரிய அளவில் வந்து மோட்டிவேஷன் இல்ல அதை புரிஞ்சுக்கணும் பெரிய அளவில் மோட்டிவேஷன் கிடையாது இந்த சாதாரண விஷயத்துக்கு வாழ் கொண்டு வந்திருக்காங்க வாள் கொண்டு வந்திருக்காங்க அறுவாழ் சகிதம் கிட்டத்தட்ட ஒரு வார காலத்திற்கு அங்கே கேம்ப் அமைத்து அந்த அந்த இளைஞனை இருபது வயது இளைஞனை முத்துகிருஷ்ணனை வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள் ஆனால் காவல்துறை என்ன சொல்லுகிறது முன் தீர்மானமாக நான்கு பேர் தான் என்று சொல்லுகிறது ஆனால் அந்த சம்பவத்தை நேரில் பார்த்த ஐ விட்னஸ் என்ன சொல்லுகிறார்கள் ஒரு பெண்மணி எட்டு பேருங்க நாலு பேர் முன்னாடி வந்தாங்க நாலு பேர் ஒரு நாலு பேரை துரத்திட்டு போனாங்க நான்கு பேர் சேர்ந்து இந்த முத்துகிருஷ்ணனை துள்ள துடிக்க அங்க வெட்டி கொன்றார்கள் நான் பார்த்து மட்டை எடுத்துட்டு போனேன் பாருங்க தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய பெண்மணி துணிச்சலாக அதுதாங்க தேவேந்திரகுல வேளாளர் என்றாலே அந்த பெண்ணுக்கு எவ்வளவு வீரம் பாருங்க விட்டுறான் பயந்து ஓடாம மட்டை எடுத்து போய் அந்த சாதி வெறிகளை அடிக்க போயிருக்கிறது அதல்லவா வீரவெண்மணி அவர்களுக்கு இந்த அரசு விருதை வழங்கி கௌரவிக்க வேண்டும் என்ற நேரத்தில் நான் சொல்லி கொள்ள விரும்புகிறேன் ஆக இப்படிப்பட்ட நிலைமையில அவரை வெட்டி கொன்னுட்டாங்க அப்ப விசாரணை எப்படி போகுது நாலு பேர்தான் எப்படி நீங்க தீர்மானிக்கிறது எப்படி நீங்க தீர்மானிப்பீங்க நாலு பேரோட க்ளோஸ் பண்ணிடணும்

அரசு இந்த காவல்துறையும் நடத்துகிறது ஆனால் நாங்கள் என்ன எழுச்சவாயர்களா இந்த மண்ணுடைய பூர்வ குடி மக்கள் இல்லையா இதெல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியாதா ஆக இப்படிப்பட்ட நிலைமையில இந்த படுகொலையின் பின்னணியில் மிகப்பெரிய அரசியல் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இது சாதாரண படுகொலை கிடையாது இது போன்ற பல படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது இந்த தென் தமிழகத்தில் இந்த படுகொலையை மறைப்பதற்கு இந்த அரசு காவல்துறை முயற்சி மேற்கொண்டு இருக்கிறது உங்கள் மேல எங்களுக்கு நம்பிக்கை அற்று போய்விட்டது நம்பிக்கை இல்ல அப்ப இந்த நான்கு பேரு மீண்டும் ஒரு சாதிய படுகொலைகளை நிகழ்த்துவார்களா நிகழ்த்த மாட்டார்களா யார் பொறுப்பேற்பது முயற்சி என்று சொன்னால் இன்னொரு படுகொலையை அரங்கேற்றுவதற்கு நீங்கள் காத்திருக்கிறீர்கள் என்று பொருள் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் மீது போர் நடக்கிறது இந்த போரை இந்த அரசு எங்கள் மீது திட்டமிட்டு வலிந்து திணிக்கிறது இதை உடனடியாக நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் ஏற்கனவே குல வேளாளர் சமுதாயத்தின் மீது பல்வேறு அடக்குமுறைகள் பல்வேறு வன்முறைகள் நிகழ்த்திவிட்டு பிசிஆர் கேஸ் இப்போ எஸ் சிஎஸ்டி வன்கொடுமை வழக்கு நீங்க போடுறீங்க வன்கொடுமை போட்டா அதை வந்து ஃபாலோ பண்றது இல்ல எத்தனை பேர் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களோ வழக்கு நடந்து இருக்கிறார்களோ அத்தனை பேரையும்

அப்படி எடுத்திருந்தா இன்றைக்கு படுகொலைகள் நடக்குமா ஏன் இந்த பாரபட்சத்தை காட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் நாங்களும் மனிதர்கள் தானே இந்த மண்ணுடைய பூர்வ குடி மக்கள் தானே நீங்கள் இந்த அளவுக்கு நாகரிகம் நடக்கிறது என்று சொன்னால் நாகரிகமான சமுதாயம் இருக்கிறது என்று சொன்னால் அது தேவேந்திர குல வேளாளர் வேளாளர்களுடைய வரலாற்று பிச்சை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நாங்கள் நெல் நாகரத்தை கண்டுபிடிக்கலனா நாங்கள் அரசை தோற்று வைக்கலனா நீங்க எப்படி இன்றைக்கு இப்படி சொகுசாக இருப்பீங்க என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஆகவே இந்த தொடர்ச்சியாக நடக்கின்ற இந்த படுகொலைக்கு தீர்வு காண வேண்டும் இல்லை என்று சொன்னால் நாங்கள் வேறு எதுவும் சொல்ல முடியாது இந்த நாங்கள் வந்து செயலில் தான் காட்ட வேண்டியிருக்கோம் வேற வந்து வீரவசன பேசிட்டு போறதுக்கெல்லாம் நாங்கள் வரல ஆக இந்த பகுதியில் தொடர்ச்சியாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் வஞ்சிக்கப்படுகிறது எல்லா இடத்திலும் வஞ்சிக்கப்படுகிறது ஏன் சமீபத்தில் கூட இந்த படப்பக்குறிச்சி என்கின்ற கிராமத்தில் அந்த கழிவுநீர் வடிகால் வாரியத்தை வந்து நம்ம ஊருக்குள்ள வைக்கிறதுக்கு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இதுவும் ஒரு வகையான வன்கொடுமை தான் அந்த மக்கள் குடியிருக்கக்கூடிய நடுப்பகுதியில் வந்து குடிநீர் வடிகால் வாரியத்தை வந்து நீங்க அந்த சுத்திகரிப்பு நிலையத்தை வச்சீங்கன்னா உங்களால வந்து சரியா பார்க்க முடியுமா அந்த அதுல வந்து தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுச்சுன்னா எங்களுடைய மக்கள் பாதிக்கப்படுவாங்களா பாதிக்க மாட்டாங்களா எப்படியாவது அதை வலிந்து இந்த மக்கள் மீது திணித்து விட வேண்டும் திட்டத்தை என்று சொல்லி ஒரு ரேஷன் கார்டை ஒரு பால்வாடி ஒரு கல்வி நிலையம் இதெல்லாம் வந்து கோரிக்கை நிறைவேற்ற மாட்டீங்க மக்கள் வந்து பாதிக்கப்படுகிற திட்டத்தை வந்து வலிந்து தேவேந்திர சமுதாயம் திணிப்பதற்கு இப்படி முனைகிறீர்கள் வன்கொடுமை தான் உடனடியாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நிறைவேற்றப்படக்கூடிய அந்த திட்டத்தை வந்து தடுத்து நிறுத்தணும் இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருக்குது இப்ப சமீபத்தில் கூட பத்திரிகையாளர் அழகராஜன் என்பவர் தாளையொத்து பகுதியில் அவர் என்ன பண்றாரு ஒரு குறிப்பிட்ட சமுதாய பாடலை ஒரு கணக்காரன் போடுறாங்க அந்த கணக்காரன் வந்து அந்த ஒரு சாதி பாடல் அது அதை போடுறான் இவர் என்ன பண்ணுறாரு அந்த பகுதியில் போகும்போது அதை பார்த்துட்றாரு கேட்குறாரு தொடர்ச்சியாக போடுறாங்களே ஏன்பா இந்த மாதிரிலாம் போடுற ஒரு பொது தானே ஒரு சாதி நிதியாக போட்டால் அவருடைய வ வணிகம் பாதிக்கப்படுமே என்ற துணியில் அவரிடம் போன் போட்டும் பேசுகிறார் அப்போ இதை என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோன் போட்டு பேசி இதை ரெக்கார்ட் பண்ணி காவல் நிலையத்தில் கொடுக்குறாங்க அந்த தாழை உத்து காவல் நிலையத்தில் கொடுத்த உடனே என்ன பண்ணுறாங்க இவர் எந்த நோக்கத்தில் போடுறாரு அந்த பாடல்னால தென் தமிழகத்தில் மிகப்பெரிய வன்முறை நடக்கிறது சாதிய மோதல்கள் உருவாகிறது அதை கண்டுக்கின்ற விதமாக இவர் பேசுறாரு ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஒரு பத்திரிகையாளர் ஒரு சமூக ஆர்வலர் அப்ப இதுக்கு வந்து சாதியவாதிகள்லாம் வரிஞ்சு கட்டிட்டு என்ன பண்றான் எப்படி எங்க தொழில் எதுவும் டேய் உன் சாதிக்காரன் வந்து உன் கடையிலே வாங்கி நீ வந்து முன்னேற முடியுமா அடுத்த சாதிக்காரன் உன்னுடைய கடைக்கு வர தேவை இல்லையா என்கின்ற துணியில் அவர் கேட்கிறார் சரி இதுக்கு என்ன செய்ய வேண்டும் காவல்துறை அந்த தாளையூத்து காவல்துறை என்ன சொல்றாங்க அழகுராஜனை வந்து கூப்பிடுறாங்க போன் போட்டு இங்க வாங்க உங்ககிட்ட பேசணும் சரி இவரும் போறாரு போன உடனே உங்களை கைது செய்யறோம் முறையான நடவடிக்கை இல்ல இவரை வந்து கைது செய்ய உங்களுக்கு சொல்லல காவல் நிலையத்துக்கு கூப்பிட்டு ரிமாண்ட் பண்றாங்க என்ன கொடுமை இது சாதி வெறி இல்லையா அந்த காவல்துறையை சேர்ந்த இன்ஸ்பெக்டர் சபாபதி என்பவர் தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவங்களில் ஈடுபடுகிறார் என்று தகவல் வந்து கொண்டிருக்கிறது இதையும் புரிந்து கொண்டு இது போன்ற சாதி வரிகளை எல்லாம் கணக்கிட வேண்டும் அரசு சும்மா வந்து உளவுத்துறை அங்கங்க வச்சுக்கிட்டு இருக்கிறது மட்டும் வேலை கிடையாது அதை வந்து கரெக்டாக கணக்கிட்டு அதனுடைய கண்காணிப்பதற்கு இப்ப சமீபத்தில் கூட உயர்ந்த ஒரு ஒரு உத்தரவிட்டிருக்கிறது காவல்துறையை கண்காணிப்பதற்கு ஒரு குழு அமைக்க வேண்டும் என்று சொல்லி அதையும் வந்து நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்ப இந்த என்ன சாதி வரியை வளர்ப்பவர்கள் சாதி ரீதியாக செயல்படுவர்கள் சாதிய வன்கொடுமையை நிகழ்த்துவவர்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள் என்பதை வேண்டும் அப்ப நம்ம என்ன செய்யணும் அமைப்பு இதெல்லாம் கடந்து நாம ஒற்றுமையா இருக்க தேவ அப்ப இப்படிப்பட்ட நிலைமையை தான் இந்த தென் தமிழகத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒரு மிகப்பெரிய ஒற்றுமையை காட்ட வேண்டும் சாதி ரீதியாக செயல்படுபவர்களை வந்து தண்டிப்பதற்கு சட்ட ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் போராட வேண்டிய தேவை இருக்கிறது என்று கூறி இந்த கோரிக்கை இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது அரசு இதை புரிந்து கொண்டு உடனடியாக தென் தமிழகத்தில் நடைபெறுகின்ற சாதிய படுகொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும் இல்லை என்று சொன்னால் எதிர்வினைகள் மோசமாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்